வங்கதேசத்தை சார்ந்த சில நபர்கள், குறிப்பாக சொல்லணும்னா இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த போராட்டம் இல்லை இந்த போராட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில நபர்கள் கடந்த ஒரு ஒரு வார காலமாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவோட செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ், அதாவது கிழக்கு மாநிலங்கள், இந்த சிலிகுரி காரிடார், சிக்கன் ஸ்னெக்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு குறுகிய வழி, இதை வந்து கட் பண்ணிட்டு நாங்கள் இன்வைட் பண்ணுவோம், வங்கதேசத்தோட அதை சேர்க்கறதுக்கு முயற்சிகள் பண்ணுவோம். எப்படி எங்களை வந்து பாகிஸ்தான் கிட்ட இருந்து பிரித்து இந்தியா ஒரு பெரிய சூழ்ச்சியை பண்ணாங்களோ அதுக்கான பதிலை நாங்கள் இப்போ கொடுப்போன்ற மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸை பேசிகிட்டு இருக்காங்க. ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாடா, பங்களாதேஷ் பேசுறதுனா நீ பெருசாக எடுத்துப்பேன்னு கேட்டேன்னா, ஒரு கொசு வந்து ஒரு ரொம்ப நாளாக வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வீடியோவோட அந்த கொசுவோட கதையை முடிச்சிடலான்னு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கான்செப்டை கேட்டதுமே எனக்கு ஒரு சுருன்னு வந்துச்சு, என்னடா இதெல்லாம் ரியாலிட்டியில் பாசிபிளானா, இதுக்கு இங்கே இருக்க ஒரு சில நபர்களே வந்து இல்லை இல்லை பங்களாதேஷ் வந்து இவ்வளோ பவர்ஃபுல் அவ்வளோ பவர்ஃபுல்ன்ற மாதிரி சொல்கிற கமெண்ட்ஸையும் என்னால் பார்க்க முடிஞ்சுது, நம்மளோட சேனல்லே பார்க்க முடிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக இப்படி ஒரு வீடியோ தேவைன்றது அப்போ தான் புரிஞ்சுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்களை K Tamil Pokkisham T P Trendings Bangladesh special. வங்கதேசத்தை சார்ந்த சில முக்கியமான நபர்கள், இந்த போராட்ட குழுவை சார்ந்தவங்க, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தக்கூடிய நபர்கள் சோஷியல் மீடியா மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய சில ஊடகங்களுக்கு ஒரு நான்கு இல்லை ஐந்து நாட்களாக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம், இல்லை வந்து அப்போ தான் ஆரம்பித்த ஒரு விஷயம் என்னென்னா, சிலிகுரி காரிடார் இந்தியாவோட மேற்கு வங்க மாநிலத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. வங்கதேசம் இந்த பக்கம் நம்மளோட செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ் இருக்குது, அசாம், திரிபுரா, இந்த மாதிரி வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஏழு மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பகுதி தான் அது. ஒரு பக்கம் பூட்டான், இன்னொரு பக்கம் நேபாள்னு சொல்லிட்டு அந்த இடம் ரொம்ப குறுகலான ஒன்று. இந்தியாவோட லாஜிஸ்டிக் சப்ளைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் லைஃப் லைனாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இதோட இம்பார்ட்டன்ஸை உணர்ந்த இந்தியா வெஸ்டர்ன் பார்டரில் இருக்கக்கூடிய அளவுக்கு மிலிட்டரி செட்டப்பை இதை சுற்றி இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரேடியஸில் ஒன்பது ஏர்பேசஸ், அதாவது சின்ன அளவுலேருந்து பெரிய அளவு வரைக்கும் ஒன்பது ஏர்பேசஸை பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே ஏதாவது பிரச்சனைனா அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே இங்கேருந்து விமானங்கள் கிளம்பணுன்ற ஒரு நிலமையில இந்த இடத்த வச்சிருக்காங்க. ஸோ இதோட ஸ்ட்ராட்டஜிக்கல் இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு முக்கியன்றது உங்களுக்கு புரியும். இப்போ வங்கதேசத்தால் இதை ப்ராக்டிக்கலி பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், முழுக்க முழுக்க வந்து இது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சினாரியோ தான். மற்றபடி வந்து பங்களாதேஷை பற்றி ஒரு வீடியோ எடுக்கிறது, அதுவும் இந்த கம்பேரிசன் வீடியோ எடுக்கிறதுன்றதே தப்பு, எனக்கு அது நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலும் எனக்கு வன்மம் இருக்குது. அந்த வன்மத்தை நான் இந்த வீடியோவில் காமிக்க விட மாட்டேன், கண்டிப்பாக காமிப்பேன். முதல்ல பங்களாதேஷோட மிலிட்ரி பவரை பார்த்தோன்னா, இது வந்து ஜஸ்ட் ஒரு கம்பேரிசனுக்கு சொல்லணும். இங்கே இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய எந்த நாடு இல்லை வேண்டாம், மால்தீவ்ஸ் வந்து இந்தியாவை நாங்கள் தாக்கி இந்தியாவை கேப்சர் பண்ணிடுவோம்னு சொன்னால் அந்த இடத்துல எப்படி ஒரு கம்பேரிசனாக இருக்கும்? அதே மாதிரி ஒன்று தான் அந்த பங்களாதேஷை கொண்டு வந்து நம்ம கம்பேர் பண்ணுறது. அவங்கள வந்து நான் ரொம்ப மட்டம் தட்டி பேசலை. அவங்களோட இராணுவ பலம்ன்றது வேற, நம்மளோட இராணுவ பலம்ன்றது வேற. அவங்க கிட்ட ஒரு லட்சம் வீரர்கள் இருக்காங்கன்னா நம்ம கிட்ட பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வீரர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட ஐம்பது விமானங்கள் இருக்குன்னா நம்ம கிட்ட ஐநூறு விமானங்கள் இருக்குது. அவங்க கிட்ட மூணு போர்க்கப்பல் இருக்குன்னா நம்ம கிட்ட முந்நூறு போர்க்கப்பல் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த கம்பேரிசன்ன்றதே இந்த இடத்துல ப்ராப்பராக இல்லாத ஒன்று தான். அதையும் மீறி இவங்க சிலிகுரி காரிடாரை ஸ்ட்ரைக் பண்ணோன்னா அதுக்கு இவங்க கொரில்லா வார்ஃபேர் டாக்டிக்ஸ் தான் பயன்படுத்துவாங்க. இந்த கொரில்லா வார்ஃபேர் டாக்டிக்ஸ்ன்றது ஏற்கனவே வந்து நிறைய நாடுகளில் பரிச்சயமான ஒன்று தான். ஒன்றும் இல்லை, சிலிகுரி காரிடார் அடிச்சிட்டாங்கப்பா. அடிச்சுட்டு வெறும் ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டாங்க. ஒரு கிலோமீட்டர் கூட வேணாம், சில நூறு மீட்டர்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா அது அந்த இடத்துல இந்தியாவோட டிஃபென்ஸ் ரெஸ்பான்ஸ்ன்றதை ட்ரிகர் பண்ணிடும். இப்படி இந்தியாவோட டிஃபென்ஸ் ரெஸ்பான்ஸ்ன்றதை ட்ரிகர் பண்ணுச்சுன்னா மேல்மட்ட ஆலோசனைகள் எதுவும் அந்த இடத்துல தேவைப்படாது. அதாவது உடனடியான ஒரு பதில்ன்றதை கொடுக்கணுன்றப்போ அங்கே இருக்கக்கூடிய on the spot situation assess பண்ணி நம்மளோட army, Assam Rifles, border security force இந்த மூணு பேரில் யாருன்னா ஒருத்தவங்க உள்ளே போனாலே உள்ளே வந்தவங்களால தாங்க முடியாது. இவங்க மூணு பேரும் ஒன்றா போவாங்க. அதாவது இனிஷியல் ரெஸ்பான்ஸ்ன்றதை கொடுக்கறதுக்காக. இதுக்கப்புறமா மேல் மட்டத்தில் ஆலோசனை பண்ணப்பட்டு அடுத்த கட்ட ரெஸ்பான்ஸ்ன்றது கொடுக்கப்படும். ஏற்கனவே ஆப்ரேஷன் சிந்தூர் டைமில் நம்ம இராணுவம் என்ன பண்ணுச்சு, நம்மளோட ஏர்ஃபோர்ஸ் எப்படி எப்படியெல்லாம் பாகிஸ்தான் அடிச்சாங்கன்றது இந்த பங்களாதேஷுக்கு தெரியும். இப்போ அதை அடுத்த கட்டமான நீட்சியை காமிக்கிறதுக்கு உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட ஏர்பேசஸான ஹசிமாரா வெஸ்டர்ன் பெங்காலில் இருக்கக்கூடியது, பகோதரா வெஸ்டர்ன் பெங்காலில் இருக்கக்கூடியது, கலைக்குண்டா தேஸ்பூர் அசாமில் இருக்கக்கூடியது, இந்த ஐந்து பேசஸ்ல இருந்தும் நம்மளோட விமானங்களானது பறக்கும். இதில் முன்னிலை வகிக்க போகிறது யாருன்னு கேட்டோன்னா எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்கள் தான். இந்த எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்மளோட கிரவுண்ட் ட்ரூப்ஸுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்காக உள்ளே வராது. எஸ்யூ தேர்ட்டி உள்ளே வந்துச்சுனாலே ஏர் சுப்பீரியாரிட்டி அட்டைன் பண்ணுறதுக்கு தான் அது உள்ளே வரணும். அதுவும் பங்களாதேஷ் மாதிரி ஒரு நாட்டுக்கு எதிராக இந்த எஸ்யூ தேர்ட்டி ஆனது பயன்படுத்தப்படுதுன்னா அல்வா மாதிரி தூக்கி சாப்பிட்டு போயிடும். இதுலேருந்து நம்ம பிரம்மோஸ் எல்லாம் பயன்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து அன்கைடட் பாம்ஸே போதும். நீங்கள் எங்கே தூக்கி போட்டாலும் அதோட டார்கெட்டை போயிட்டு நீங்கள் கீழே போடுறது எதுவாக இருந்தாலும் அதோட டார்கெட்டாக தான் இருக்கும். அப்படி இருக்கப்போ இதுல இருந்து நம்ம கிட்ட கௌரவ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டன் இடம் இருக்கிற மாதிரி ஒரு கிளைட் பாமானது இருக்கு. ஒரு டன் இடம்னா ஒரு குட்டி கியா காரை விட ஆல்மோஸ்ட் அந்த சைஸுக்கு இருக்கும் இந்த பாம். அந்த பாம்பை கொண்டு போயிட்டு நம்மளோட எஸ்யூ தேர்ட்டிலேருந்து ஒரு ரெண்டு பாம்பை தூக்கி போட்டால் போதும், இருக்கிற இடம் காணாமல் இருக்கிற இடம் தெரியாமல் உள்ளே வந்து அத்தனை பேரும் பின்னாடி ஓடிடுவாங்க. இதுவும் பத்தாதுன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து தே இது தேவையில்லை, தேஜாஸை உள்ளே அனுப்புனாலே போதும். ஏற்கனவே வந்து இந்த துபாய் கிராஷுக்கு அப்புறமா தேஜாஸோட பேர் வந்து மார்க்கெட்டில் கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஸோ தேஜாஸ்க்கு வந்து அந்த பேரை திரும்ப மேலே கொண்டு வரதுக்கு இந்த இடத்துல நல்ல ஒரு அடித்தாங்கியாக பங்களாதேஷ் ஆனது கிடச்சிரும். தேஜாஸ்லேருந்து நம்ம இன்னும் அதிகப்படியான மிசைல்ஸை உள்ளே ஃபயர் பண்ணலாம். மிசைல்ஸ் கூட தேவையில்லை, அன்கைடட் பாம்ஸே போதும், கிராவிட்டி பாம்ஸே இந்த இடத்துல போதும் பங்களாதேஷ்க்கு பதில் சொல்றதுக்கு. இது ஸ்டேஜ் ஒன் ஆஃப் ரெஸ்பான்ஸ் மட்டும்தான். இதை நான் சொல்கிறப்பவே வந்து நிறைய பேர் இந்த இடத்துல சிரிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் சிரிக்காம சிரிப்பை வந்து ஹோல்ட் பண்ணி வைங்க, இன்னும் நிறைய விஷயம் பேசுறதுக்கு இருக்குது. ஒருவேளை இதே வந்து பங்களாதேஷ் தாங்கிட்டாங்க, திரும்ப வந்து நமக்கு எதிராக ஏதோ ஒன்று பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா இதுக்கப்புறம் தான் கதையே ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜின்றதே மாறும். இப்போது நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் லிமிட்டட் ரெஸ்பான்ஸ் மட்டும்தான். டிஃபென்ஸ் புரோட்டோகால், அதாவது உள்ளே வந்து நம்மளை தாக்கிட்டாங்க, அப்படி பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட டிஃபென்ஸ் புரோட்டோகால் ட்ரிகர் ஆகி அதன் மூலியமா நம்ம கொடுக்கக்கூடிய டிஃபென்சிவ் ரெஸ்பான்ஸ் மட்டும்தான் இது. இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன ஆகும்னா எஸ்கலேஷன் கண்ட்ரோல்னு சொல்லக்கூடிய ஒரு அப்ரோச்சை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இந்த எஸ்கலேஷன் அப்ரோச்சில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எம்எல்ஆர் சிஸ்டம்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ். நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் அதிகமாக பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த பங்களாதேஷ், ஏன்னா பாகிஸ்தானோட டெரைன்ன்றது வேற. இந்த பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் இந்த சிலிகுரி காரிடார்ன்றது மேடான பகுதி, இதுக்கு கீழே தான் கங்கையோட கிளை நதிகள், கங்கையோட ஆற்றுக்கரை ஆற்றுப்படுகைகள்னு சொல்லிட்டு அதோட கிளை நதிகளோட ஆற்றுப்படுகைகள் கொஞ்சம் சேரும் சகதியமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அந்த இடத்துல இவங்களால எந்த ஒரு டிஃபென்ஸ் பில்டப்பையும் பெருசாக பண்ண முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம உள்ள இந்த அட்டாக் ஹெலிகாப்டரை அனுப்பிச்சோம். ஏன்னா பாகிஸ்தான் வந்து சமதள பகுதி, ரெண்டு சைடுக்குமே வந்து ஈக்குவலான பவர் இந்த இடத்துல கிடைச்சிரும். ஆனால் பங்களாதேஷ்க்கு எதிராக நம்ம இதை பயன்படுத்துகிறப்போ ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம கொடுக்க முடியும். ஸோ இந்த எஸ்கலேஷன் கண்ட்ரோல் மெத்தடில் நம்மளோட ராணுவ வீரர்கள் உள்ளே போவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி நம்மளோட அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ், இன்னும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய துருவெல்லாம் இந்த இடத்துல உள்ளே போகும். உள்ளே போகிற இது நல்லா களம் எட்டில் வந்து எப்படி சொல்கிறது, நல்லா போட்டு புரட்டி எடுக்கிற மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை தரப்பையும் போட்டு புரட்டி எடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அவுட் போஸ்டர்ஸை பிடிக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது வெறும் சில மீட்டர்கள் உள்ள நுழையணும்னு முயற்சி பண்ணாலே இந்த இடத்துல நம்மளோட இராணுவம் தாக்கா வரைக்கும் போக மாட்டாங்க, அதுக்கான அவசியம் மட்டும் தேவைப்படாது. ஆனால் இந்த சிலிகுரி காரிடாரை என்ன இப்போதைக்கு பார்த்தோன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தான். அது வந்து நிறைய இந்த அளவு நம்மளே ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம், என்னடா இது இந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கே, இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்னா ஜஸ்ட் வந்து ஒரு ராணுவம் திடீர்னு புஷ் பண்ணாங்கன்னா, சைனா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ராணுவம் புஷ் பண்ணாங்கன்னா இதை கட் பண்ணிட முடியுமே, நம்ம எப்படி இதை வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி டிட்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம பெருசாக மாற்றிக்க முடியும். இருபது கிலோமீட்டர் தானே, இவனை தள்ளி விட்டுட்டு இங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் சேர்த்து விடு, நூற்றி இருபது கிலோமீட்டராக வைங்க, இதுக்கப்புறம் அது எப்படி சிக்கன் ஸ்நெக்னு சொல்ல முடியும், மேப்பில் ஒரு மாறுதலை ஏற்படுத்தலாம். இதெல்லாம் பங்களாதேஷுக்கும் நல்லா தெரியும். அதனால தான் ஜஸ்ட் இந்த போராட்டக்காரர்களை வச்சு ஒரு எப்படி சொல்கிறது, ஏதோ நான் பேசிட்டு போகிறன்ற போக்கில் பேசிட்டு இருக்காங்க. சைனாவும் பாகிஸ்தானும் பங்களாதேஷுக்கு பின்னாடி இருக்காங்க. அவங்க நினச்சாங்கன்னா இந்த சிலிகுரி காரிடாரை அட்டாக் பண்ண முடியும், நான் பண்ண முடியாதெல்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் அப்படி பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு பின்னாடி நடக்க போகிற மிகப்பெரிய அழிவுலேருந்து வங்கதேசத்தை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. உடனே சில பேர் சொல்லலாம், பாகிஸ்தானோட சப்போர்ட் வரும், இந்த இடத்துல வந்து சீனாவோட சப்போர்ட் வரும்னு. பாகிஸ்தானோட சப்போர்ட்டோ சீனாவோட சப்போர்ட்டோ பங்களாதேஷுக்கு வரணும்னா ரெண்டே ரெண்டு ரூட்டு தான். ஒன்று அந்த பக்கம் மியான்மர்லேருந்து வரணும், ஏன்னா இருக்கிறது அந்த குட்டியோண்டு லேண்ட் காரிடார் மட்டும்தான். அப்படி இல்லையா இந்த பக்கம் பே ஆஃப் பெங்கால்லேருந்து வரணும். இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய கப்பற்படை பலத்துக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலேயே அமெரிக்காவையும் பிரிட்டனையும் எதிர்த்து ஒரு நேவல் பிளாக்கடே இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பலத்துக்கு அதை விட பல மடங்கு, அதை விட ஒரு பத்து மடங்கு பலமான ஒரு நேவல் பிளாக்கேடுன்றதை நம்மளால் இந்த இடத்துல போட முடியும். இதை மீறி பாகிஸ்தானாலையும் சீனானாலேயோ பங்களாதேஷுக்குள்ள இல்லை, பங்களாதேஷோட கடற்கரை ஒட்டிய பகுதிகளுக்கு கூட எந்த ஒரு பொருளையும் கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஏன் சிலிகுரி காரிடாரை பங்களாதேஷ் அடிக்கிறப்போ மியான்மர் ஓரம் இருக்கக்கூடிய எல்லையை இந்தியாவுக்கு பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிடும். ஸோ பங்களாதேஷ்க்கான அந்த கனெக்டிவிட்டின்றதே மொத்தமாக மாறிடும். இப்பயாவது பரவாயில்ல, ஒரு குட்டி லேண்ட் காரிடார் மூலியமாக தப்பிச்சிட்டு இருக்காங்க. இன்கேஸ் இப்படி ஒரு முடிவை பண்ணணும்னு நினச்சாங்கன்னா பங்களாதேஷோட மேப்பில் ஒரு இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க இழக்க வேண்டிய ஒரு நிலைமையானது இந்த இடத்துல வரும். ஸோ அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய பெரிய பாசஸ்க்கு இது தெளிவாக தெரியும். அதனால மட்டும்தான் ஜஸ்ட் இப்போ ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேராக இதை பண்ணியிருக்காங்க. இந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேரோட வெட்டு வெற்றியை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. காரணம், இந்தியாவில் வந்து ஹை லெவல் அஃபிஷியல் பேசுகிற வரைக்கும் இது போயிருக்கு. அசாமோட சீஃப் மினிஸ்டர் முதற்கொண்டு எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல யூடியூபர்ஸ் நம்மள மாதிரி ஆட்களும் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது சைக்காலஜிக்கலாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மற்றபடி அதை தாண்டி பெருசாக நம்மளை பேச வச்ச பெருமை மட்டும் தான் அவங்களை சாரும். மற்றபடி அவங்களால இதில் எந்த இது பண்ண முடியாது. அண்ட் இதை வந்து நான் மெயினாக பேசுறதுக்கான முக்கியமான காரணம், லாஸ்ட்டாக போட்டு அந்த ரெண்டு வீடியோட கமெண்ட்ஸை நீங்களே பார்த்துருப்பீங்க. பங்களாதேஷை பற்றி ஒரு ரெண்டு மூணு நபர்கள் வந்து ஓஹா ஓஹோன்னு பேசிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானை இந்த இடத்துல கம்பேர் பண்ணுறதே தப்பு. அதை பேசினாலே நம்மளால் இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. என்னடா இது லாஜிக்கோட பேசுகிறீங்களான்னுட்டு. இந்த இடத்துல பங்களாதேஷ்குள்ளே வந்து பங்களாதேஷை பார்த்து இந்தியா பயப்படுது, பங்களாதேஷோட ராணுவத்தை பார்த்து இந்தியா பயப்படுதுன்னா நியாயமா இது? ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பங்களாதேஷை சமாளிக்கணும்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேஜாஸே ரொம்ப அதிகம், அவங்க அவங்களுக்கு அதுவே அதிகம். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி இருக்கக்கூடிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் சிலிகுரி காரிடார்ன்றதை ஒருவேளை பங்களாதேஷ் தொட்டுட்டாங்கன்னா அதோட விளைவு என்னவா இருக்குன்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.